உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக நமக்கு சொல்லித் தருகின்ற நிகழ்ச்சி இது. இன்று சில மருத்துவத்தை நாம் தெரிந்து கொள்வோம். பப்பாயா என்று சொல்லக்கூடியது பப்பாளி காய். இந்த பப்பாளி காயை எடுத்து அதனோடு மஞ்சள் சேர்த்து மைய அரைத்து நன்றாக விழுதாக குழைத்து அதை முகத்தின் மேலே பூசி வைத்திருந்து காய்ந்த பின்னாலே கழுவி வருவதனாலே பெண்களுடைய முகத்திலே தேவையற்ற முடி வளர்வது, தேவையற்ற முடி வளர்ந்து இருப்பது இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இந்த பப்பாளியும் மஞ்சளும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. இஞ்சி என்பது ஒரு அற்புதமான மருந்தாக நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த இஞ்சி துண்டை எடுத்து ஒரு அங்குலம் அளவுக்கு எடுத்து அதை நசுக்கி, சாதாரணமாக இஞ்சியை உபயோகப்படுத்துகின்ற பொழுது தோல் நீக்கி நாம் பயன்படுத்த வேண்டும், அதை மறந்துவிடல் ஆகாது. தோல் நீக்கிய இஞ்சியை அரைத்து மோரிலே கலந்து அன்றாடம் ஓரிரு வேளை சாப்பிட்டு வருகின்ற பொழுது வயிற்று கோளாறுகளை வேறிருப்பதாக விளங்குகிறது. செரிமான சீர்கேடுகளை சரி செய்யக்கூடியதாக விளங்குகிறது. வயிற்று பூச்சிகள் அத்துணையும் வெளியேற்றக்கூடியதாக இந்த இஞ்சியும் மோரும் நமக்கு பயன் தருகிறது. இந்த மோர் உடலுக்கு எலும்புக்கு கால்சியம் சத்துவத்தை சேர்ப்பதாகவும் விளங்குகிறது. இஞ்சி செரிமான சீர்கேடுகளை போக்குவதாகவும் இருவித மருந்தாக இவை விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அமராந்தஸ் ட்ரைகலர் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது சிறுகீரை. அதனுடைய பகுதியிலே மேல் பக்கத்திலே இலைகள் பசுமையாகவும் நடுப்பக்க காம்பு சிகப்பாகவும் வேர் பகுதி வெண்மையாகவும் இருப்பதனாலே ட்ரைகலர் மூவண்ணத்தை பெற்றிருப்பது என்று சொல்லியிருக்கிறார்கள். அமராந்தஸ் ட்ரைகலர் சிறுகீரை. இது ஒரு ஆன்டிலித்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. இந்த சிறுகீரை வேரை எடுத்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்து அதை நீரில் இட்டு காய்ச்சி சிறிது கற்கண்டு சேர்த்து அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது சிறுநீரக பையிலே இருக்கின்ற கற்களை கரைக்கக்கூடியதாகவும், த கால் பிளாடர் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய பித்தப்பை கற்களை கரைக்கக்கூடியதாகவும் இது திகழ்கிறது. ஒரு பதினைந்து நாட்களிலே சிறுநீரக கற்களை கரைக்கும் வல்லமை உடையது இந்த சிறுகீரை வேர் என்பதை மறத்தல் ஆகாது. அதோடு கூட இது ஒரு டயூரிட்டிக் என்று சொல்லக்கூடிய சிறுநீர் பெருக்கியாக திகழ்கிறது.
மேலும் இதனோடு நாம் சயனோடான் டாக்டிலான் என்று சொல்லக்கூடிய அருகம்புல், இந்த சிறுகீரை வேரோடு அருகம் வேர் இவற்றை சேர்ப்பது. இந்த அருகம் வேர் ஒரு பிளட் பியூரிஃபையர் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று குருதியை சுத்திகரிப்பது மட்டுமல்லாமல் ஒரு எமஸ்டாட்டிக் என்கின்ற வகையிலேயும் ஸ்டிப்டிக் என்கின்ற நிலையிலேயும் குருதியை கெட்டிப்படுத்தக்கூடிய திடப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. கிருமி நாசினியாகவும் இது திகழ்கிறது. வீக்கம் கரைச்சியாகவும் இது விளங்குகிறது. இந்த சிறுகீரையோடு அருகம்புல் சேரும்போது என்ன மருத்துவ குணத்தை தருகிறது என்ற செயல்முறையிலே நாம் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அருகன் வேர் மற்றும் சிறுகீரை வேரை பயன்படுத்தி அதிக அளவு மருந்து மாத்திரைகள் உட்கொள்வதால் உடலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான பித்தம், உஷ்ணம் இவற்றை குறைக்கக்கூடிய மருந்து, வயிறு மற்றும் வாயில் ஏற்படக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அருகன் வேர், சிறுகீரை வேர், மிளகு, சீரகம், கற்கண்டு, காய்ச்சிய பசும்பால். நம்ம சிறுகீரை வேர் எடுத்து இந்த மாதிரி தனியாக கலெக்ட் பண்ணிட்டு இதை மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிடணும். ஒரு ஐந்தாறு முறை நம்ம வாஷ் பண்ணோம்னா அந்த மண்ணெல்லாம் போயிடும். இந்த வேரை மட்டும் நம்ம சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பித்தப்பை கல் இருக்கிறவங்களும் சிறுகீரை வேரோட மிளகு சீரகம் சேர்த்து தொடர்ந்து கஷாயமாக பயன்படுத்திட்டு வரும்போது அவர்களுக்கு பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். அதனால ஏற்படக்கூடிய வயிற்று வலியும் குறையும். பித்தப்பை கற்கள்னால உண்டாகக்கூடிய காமாலையும் அவர்களுக்கு கட்டுப்படும். அதே போல அவர்களுக்கு அதிகப்படியான வாய்க்கசப்பு மற்றும் குமட்டல் இருந்தால் அதுவும் குறையும். இதோட நம்ம அருகம்புல்லோட வேர் எடுத்துக்கலாம். அருகம்புல் அதோட வேறு, அருகம்புல் வேர்ல நிறைய மண் இருக்கும். நம்ம நிறைய முறை வாஷ் பண்ணோம்னா தான் அந்த மண் எல்லாமே போகும். க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிறுகீரை வேர், அருகன் வேர், இதோட மிளகு ஒரு ஐந்திலிருந்து ஏழு மிளகு, அரை தேக்கரண்டி அளவு சீரகம், நீர் விட்டு அரைச்சிடணும். சிறுகீரை வேர், அருகன் வேர், மிளகு, சீரகம் நீர் விட்டு அரைச்சிருக்கோம். இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை வடிகட்டாம அப்படியே எடுத்துக்கணும். இதோட இன்னும் கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும் பொழுது இதோட நம்ம கற்கண்டு பொடி சேர்த்துக்கலாம். அதிக அளவு அமிலத்தன்மை இருக்கிறவங்களோ அசிடிட்டி இருக்கிறவங்களோ இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு அசிடிட்டினால உண்டாகக்கூடிய வயிற்று புண்ணெல்லாம் சரியாகும். நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு அதனால வயிறு புண்ணாச்சுன்னா அவர்களுக்கு கொஞ்சம் கூட காரம் சாப்பிட முடியாது, நாவில் புண்கள் ஏற்படும். அதே போல அவர்களுக்கு ஈறுகள்ல ரத்த கசிவு மற்றும் சீழ் கசிவு ஏற்படும்.
சிறிதளவு காரம் சாப்பிட்டாலும் அவர்களுக்கு வயிற்று வலி உண்டாகும். அதே போல உதட்டின் உட்புறம் அவர்களுக்கு சிவந்து காணப்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். தினமும் ஒருவேளை காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அவர்களுக்கு மருந்துகளில் வீரியத்தினால் உண்டாகக்கூடிய வயிற்று புண் சரியாகும். இது நல்லா கொதிச்சதும் நம்ம வடிகட்டிட்டு கடைசியா இதோட பால் சேர்க்கணும். இந்த மருந்து நம்ம வடிகட்டாம அப்படியே குடிச்சோம்னா டயரி ஆகும். அதனால வடிகட்டிட்டு அந்த கஷாயத்தை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரைக்கு பதிலா, கற்கண்டுக்கு பதிலா இதுல உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். இதோட இப்போ காய்ச்சிய பசும்பால் சேர்த்துடலாம். அருகன் வேர், சிறுகீரை வேர், மிளகு, சீரகம், கற்கண்டு மற்றும் பசும்பால் சேர்ந்த இந்த மருந்து தினமும் காலையில வெறும் வயிற்றுல தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அதிக மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம், வயிற்று வலி, வயிற்று புண் போன்ற பிரச்சனைகள் சரியாகும்.
அன்பான நேயர்களே, அருகம்புல் வேர், அதனோடு சிறுகீரை வேர், இவற்றோடு பிப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய பெப்பர் மிளகு. மிளகு ஒரு ஆன்டிடோட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஸ்டிமுலண்ட் என்று சொல்லக்கூடிய தூண்டுதல் செய்யக்கூடிய பணியை இந்த மிளகு செய்கிறது. இதனோடு கியூமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம், சீரகம் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற அகற்றுவாயு அகற்றி என்கின்ற வகையிலேயும் தூண்டுதல் என்கின்ற நிலையிலேயும் இது நமக்கு பயன் தருகிறது. இந்த மிளகு, சீரகம், அருகம்புல், சிறுகீரை வேர் இவை நான்கையும் சேர்த்து ஒரு பானமாக வைத்திருக்கின்றோம். இது ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே ஏதேனும் உணவிலே நச்சு கலந்திருந்தாலும் சரி, அல்லது ஆன்டிபயாட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய் நீக்கி மருந்துகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வலி நிவாரணி மாத்திரைகள், இவற்றினாலே ஏற்படுகின்ற வயிற்றுப்புண், வாய்ப்புண், குறிப்பாக லைக்கன் பிளானஸ் என்று சொல்லக்கூடிய நாக்குப்புண் அல்லது உதட்டுப்புண், இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இது விளங்குகிறது. செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது. வயிற்று பூச்சிகளை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. அல்சர் என்கின்ற நோயிலே இருந்து, குடல் புண் என்கின்ற நோயிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சிறுகீரை வேர், அருகம்புல் வேர், அதனோடு மிளகு சீரகம் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.